வைகுந்த காலத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். சங்கை உள்ளதும் சாவதும் மெய் உமை பங்கனாரடி பாவிய நானுய அங்கணன் எந்தை அன்பில் ஆலந்துறை செங்கணாரடி சேரவும் வல்லனே. ஒரு கர்ண பரம்பரை செய்தி உண்டு. ஒரு நாள் ஒருத்தவன்ட்ட போய் ஒருவன் நேற்று வரையும் நல்லா இருந்தான், இன்றைக்கு மாண்டு போயிட்டான் ஒருவன், இது எவ்வளோ பெரிய அதிசயம்னு சொல்லியிருக்கான். அதுக்கு எதுக்க இருந்தவன் சொல்லியிருக்கான், இன்றைக்கி மாண்டு போனது அதிசயம் கிடையாது, இத்தனை நாள் அவன் வாழ்ந்தது தான் அதிசயம். எப்படின்னா, இந்த உயிர் இருக்கிறதோ அதுக்கு முக்கியமான காரணம் அந்த வாயு காற்று, அது தசவாயு. அந்த தசவாயு 9 ஓட்டையில் எப்படி தங்கி இருந்தது, அதுதான் பெரிய ஆச்சரியம்னா. அதுபோல் அந்த கருத்தை அதில் சொல்கிறார். சங்கை உள்ளதும் நம்ம வாழ்கிறதுங்கிறது சந்தேகம், இப்போ இருக்கிறதுங்கிறது தான் ஐயமானது. சாவதும் மெய், ஆனால் ஒரு நாள் மாண்டு போகிறதுங்கிறது நிச்சயமானது, மாண்டு போக போகிறோங்கிறது நிச்சயமானது. சாவதும் மெய் உமை பங்கனார் அடி பாவியே நான் உய. அம்பாளை இடது பாகத்தில் வைத்திருக்கக்கூடியவரான பரமேஸ்வரனுடைய திருவடியை நான் உய்வதற்காக பாவிக்கவில்லை, பாவியேன். மற்று பற்றெனக்கின்றினின் மலர் பாதமே மனம் பாவித்தேன்னார். அப்படி சாமியை பாவிக்கணும். பாவிப்பார் மனத்தூர் மத்தேனைனார். அதுபோல் சாமியை பாவிக்க வேண்டும். நான் உய அங்கணன் அழகான கண்ணுடையவனும் எந்தை எல்லாத்துக்கும் தந்தையானவனும் அன்பிலாலந்துறைங்கிற கோயிலுள்ள இருக்கக்கூடியவனும் சிவந்த கண்களை உடையவனும் ஆகிய அந்த ஈஸ்வரனுடைய திருவடியை நான் சேர வல்லவனா, என்னால் சேர முடியுமா, திருவடிக்கு நான் போக முடியுமா அப்படின்னு கேட்பது போல திருநாவுக்கரசர் அருளி செய்திருக்கார்.